ஒரு நாட்டினுடைய நாகரிகம் அப்படிங்கிறது வந்து எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னா கலாச்சாரம், பண்பாடு, அதை சார்ந்தது மிக மிக முக்கியமானது. அதன் மேலதான் அந்த நாகரிகம் கட்டமைக்கப்பட்டு இருக்கும். இந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் ஒழுக்கத்தையும் கடைசி வரைக்கும் காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு பிரஜையினுடைய கடமை. அது நாட்டினுடைய சொத்து. ஒரு நாட்டுல ஸ்திரத்தன்மையும் அமைதியும் வளர்ச்சியும் இருக்கும், பாதுகாப்பு, இது எல்லாமே நிர்ணயிக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கம். அதுதான். இது இல்லை அப்படின்னா அமைதியின்மை ஆயிடும், ஸ்திரத்தன்மை போய்விடும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஒரு நாட்டினுடைய நாகரிகத்தை சிதைக்கணும் அப்படின்னா அதனுடைய கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கத்தை சிதைச்சிட்டா போதும். இதுதான் முக்கியமான செய்தி. இதை முன்னெடுத்து தான் அந்நிய நாட்டு படையெடுப்பாளர்கள் ஒவ்வொரு நாட்டு மேலையும் தாக்குதல்கள் நடத்தும் போது இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கம், பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு முறைகள்னு எல்லாத்தையும் சிதைக்கிறோம், சிதைச்சு பாழ்படுத்தியிருக்காங்க. அதன் மூலமாக அந்த நாகரிகமே அழிக்கப்பட்டது. பல உதாரணங்கள் இருக்கு. மயன் நாகரிகத்திலிருந்து பல உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். இந்தியாவிலும் அது நடந்தது. ஆனா அவங்களால நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு எதையுமே ஐரோப்பிய ஆக்கிரமிப்பாளர்கள், படையெடுப்பாளர்கள், கொள்ளைக்காரர்கள் அவர்களாலயோ அல்லது அரபிக் அப்படின்னு அவங்க கிட்ட இருந்து வந்து ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள்ல இருந்து வந்த மொகல் அவங்களாலையும் இந்த நாட்டுடைய அடிப்படை ஆதார பண்பாடு மற்றும் கலாச்சாரம், அதனுடைய ஒழுக்கங்கள், அதனுடைய வழிபாட்டு முறைகள், பழக்க வழக்கங்கள் எதையுமே சிதைக்க முடியல, அழிக்க முடியல. அதுக்கான விலை மிகப்பெரிய அளவுல நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கான்செப்டை வந்து நான் எங்க இருந்து புரி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியிலேருந்தே அடிக்கடி இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் படிச்சுக்கிட்டு வருவேன். இதைத்தான் வந்து ஆச்சாரிய சாணக்கியா சொல்லியிருக்காரு. ஒரு நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, இதை பாதுகாப்பு, இது வந்து நேஷனல் அசட், தேசிய சொத்து. இதை பாதுகாக்க வேண்டியது வந்து ஒவ்வொருடைய பிரஜையினுடைய கடமை, குடிமகனுடைய கடமை, அரசருடைய கடமை. இதை பத்தி இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆச்சாரிய சாணக்கியா வந்து சப்த அங்கங்கள், அதாவது ஏழு அங்கங்கள் ஒரு நாட்டினுடைய சிரமான அருமையான நாடு இந்த நாடு அப்படின்னு ஏழு அங்கங்களை குறிப்பா சொல்றாரு. அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். எதுக்கு சார் இப்ப இந்த முன்னெடுப்பு, இதை பத்தி பேசணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேனன் டு சிவிலைசேஷனல் வார் ஆயிடுச்சு. முன்னாடி எல்லாம் கேனன் வார், பீரங்கியை வச்சு வார் தொடுத்து போர் தொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அப்படி இல்லை, சிவிலைசேஷனல் வார் ஆயிடுச்சு. இது வந்து இப்ப சமீபத்துல ஒரு இருநூறு ஆண்டுகளாக ஆரம்பிச்சுட்டாங்க சிவிலைசேஷன் மேலேயே வார். அடுத்தது இப்ப அந்த சிவிலைசேஷனல் வார் எங்க போய் முடிஞ்சிருக்கு, எந்த மாதிரி பரிணாமம் வளர்ச்சி அடையுது, அது மோசமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வளர்ச்சின்னு எப்படி சொல்ல முடியும், மோசத்தான பாத்தீங்கன்னா அது வந்து எக்கனாமிக் வாரா ஆரம்பிச்சு பொருளாதார போராக. பொருளாதார போருக்கு அடிப்படையா இப்ப அமெரிக்கா கையில எடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உத்தி என்ன அப்படின்னா, மிக மோசமான உத்தி என்ன அப்படின்னா, வரி போட்டு தள்ளுறது, tariff war, Trump tariff war அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதன் மூலமாக என்ன செய்யறாங்க, எப்படி செய்யறாங்க? பழைய காலம் மாதிரி ராஜாக்கள்லாம் இன்னொரு நாட்டு மேல போர் தொடுத்து செய்யறதெல்லாம் இல்லை. பல முனைகள்ல கலாச்சாரத்தை அழிக்கிறாங்க, பண்பாட்டை மாற்றுறாங்க, பழக்க வழக்கங்களை அடியோடு அழித்து ஒழிக்கிறதுக்கான முன்னெடுப்புகள் அதை ஒரு தனி போர்ஷனா நம்ம வச்சுக்கணும். இப்ப இந்த பொருளாதார போர், ட்ரம்ப்னுடைய டாரிஃப் வார், அதை பத்தி கொஞ்சம் பார்த்தோம்னா,
எப்படி கேனன் டு சிவிலைசேஷன் வார் பார்த்தோமோ அதே மாதிரி இந்த டாரிஃபை பற்றி எப்படி சொல்லலாம் அப்படின்னா மஸ்கெட் டு மார்க்கெட் வார் அப்படின்னு பார்க்கலாம். மஸ்கெட் அப்படிங்கிறது வந்து ஒரு கன்னுங்க. சோல்ஜர்ஸ்லாம் அவங்க கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு கன், அதை வச்சு போர் தொடுப்பாங்க. அதுக்கு பதிலாக இப்போ மார்க்கெட் மூலமாக போர் தொடுக்கிறாங்க அப்படிங்கிறத ஃபர்தராக பார்க்கலாம் நம்ம.
எங்க இருந்து இதனுக்கு உதாரணம் எப்படி? இது இப்ப வந்து எல்லாருக்குமே தோணலாம், எதுக்கு சார் அவஸ்தைப்படணும், ஒண்ணுமே பெரிய பிரச்சனையாக போகுது. இப்ப நம்ம என்ன உதாரணமா எடுத்துக்கிறோம்னா, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எப்படி வந்தாங்க உள்ள அப்படிங்கிறது. அதுல வந்து ஒரு கிளாசிக் உதாரணம் இப்ப இவங்க இந்த ட்ரம்ப் அண்ட் கம்பெனி பண்ணுற கூத்து இருக்கு இல்லையா, அதுல கப்பலோட்டிய தமிழனை பத்தி நமக்கு தெரியும். வ உ சிதம்பரம் அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சார். நமக்கு ஆனா இந்தியாவிற்கான ஒரு சொந்தமான கப்பல் கம்பெனி ஆரம்பிச்சார். அந்த கம்பெனி எப்படி வீழ்த்தப்பட்டது அப்படின்றத மட்டும் நம்ம நினைவு கூர்ந்தோம்னா இப்ப நடக்கிறதுனுடைய தொடர்ச்சி நமக்கு தெரியும். எப்படின்னா, காம்படிஷன், போட்டி அப்படிங்கிற போதால அடிமாட்டு விலைக்கு சரக்குகளை ஏற்றி செல்லக்கூடிய வாடகை பணத்தை குறைச்சது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. வ உ சிதம்பரம் பிள்ளையால அந்த அளவுக்கு குறைக்க முடியல, நஷ்டத்துல போனார். பெரிய பணக்காரர், மிகப்பெரிய பணக்காரர், எல்லாத்தையும் இழந்துட்டு சாதாரண ஒரு சின்ன ஒரு ஒன் பிஹெச்கேன்னு இன்னைக்கு சொல்லக்கூடிய லெவல்ல ஒரு சாதாரண வீட்டுல வாழ்ந்தவர். கடைசி காலம் பல துன்பத்துக்கு ஆளாக்கணும். இதுல வந்து குறிப்பா நம்ம எதை, அவர் சுதந்திரக்கான போராடினாரு, அவர் கஷ்டப்பட்டாரு, அது எல்லாமே மகத்துவம், மிக மிக மகத்துவம் வாய்ந்தது. ஆனா இங்க நான் குறிப்பா எதை சொல்றேன்னா, இந்த காம்படிஷன் அப்படிங்கிற பெயர்ல அடிமாட்டு விலைக்கு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குறைச்சு அவருடைய கப்ப அவருடைய ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியை அழித்து ஒழித்தார்கள் அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான. அதே பாணியத்தான் இப்ப கையில எடுத்திருக்காங்க. ஆனா என்ன, நம்ம வந்து எப்பவுமே சரித்திரத்திலிருந்து நிறைய பாடம் கத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன பண்ணாங்க, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து பல தொழில்களை இந்தியால வந்து அழிச்சு எடுத்துட்டாங்க, அடிச்சோராக்கிட்டாங்க. இப்ப அதே பாணியை தான் கொண்டு வராங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம், சார் அந்த மாதிரி முடியுமா, செய்ய முடியுமா? கடந்து வந்துட்டாலும் இன்னமும் சில உதாரணங்கள் இருக்கு. அமெரிக்கா வந்து தன்னுடைய பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறாங்க. அதனுடைய வருமானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்ல இருந்து ஒன்பது பில்லியன் டாலர் வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் கோடி, அது என்ன அமௌண்ட் கிடையாது. அந்த மாதிரி அவங்க அதை ஏற்றுமதி செய்யறாங்க. அமெரிக்காவிலிருந்து பால், அதுக்கப்புறம் அந்த வெண்ணெய், அதுக்கப்புறம் சீஸ்னு சொல்லக்கூடிய பாலடை கட்டிகள், இது மாதிரி பால் பவுடர் எல்லாம் அவங்க ஏற்றுமதி செய்யறாங்க. சரி, ரைட். இதுல வந்து குறிப்பா எதை கவனிக்கணும் அப்படின்னா, கனடா மற்றும் மெக்சிகோ போன்ற நாடுகள்லாம் கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து அறுபது சதவிகிதம் வந்து பால் மற்றும் பொருட்களை, பால் சார்ந்த பொருட்களை அமெரிக்காவை நம்பிதான் இருக்காங்க. இங்கேருந்து வரலன்னா அவுட். அறுபது சதவிகிதம் அவங்களுடைய நுகர்வு அமெரிக்கால இருந்து வரணும். சரி, இதுவாது பரவாயில்ல, ஏதோ வாங்குறாங்க போறாங்க. ஆனா அவங்க எடுத்த யுக்தி என்ன மாதிரி இருக்கு அப்படின்னா, உள்நாட்டு உற்பத்தியாளர்களை அப்படியே சிதைச்சிட்டாங்க. எப்படி சிதைச்சிட்டாங்கன்னா, நான் சொன்ன மாதிரிதான் இந்த எப்படி வ உ சிதம்பரம் பிள்ளையினுடைய கப்பலுக்கு அந்த சார்ஜஸ் எல்லாம் ரொம்ப அடிமாட்டு விலைக்கு குறைச்சு அவரை பாழ்படுத்தி நஷ்டமடைய வச்சு கம்பெனியை மூட வச்சாங்களோ, கடன்ல தத்தளிக்க வச்சாங்களோ, அந்த மாதிரி இந்த கனடா மற்றும் மெக்சிகோ இதை விட இன்னும் மிக மிக மோசமான இரண்டு கம்பெனிகள்ல இந்த அமெரிக்கா விளையாடி இருக்காங்க, இந்த பால் சார்ந்த பொருட்களை மட்டுமே வச்சு. கென்யா கென்யால நான் முன்னாடி பல விஷயங்களை சொல்லியிருக்கேன். கென்யா வந்து கிட்டத்தட்ட ஒரு காலனி நாடு மாதிரி ஆயிடுச்சு அமெரிக்கா. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பால்ல கொண்டு வந்து டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி இப்போ சாதாரணமா ஒரு லிட்டர் நாற்பது ரூபா அப்படின்னாக்க இவங்க அதை பத்து ரூபாய்க்கு விற்பாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய லோக்கல் கால்நடை வளர்ப்பு அவங்கெல்லாம் இருக்காங்களே, அந்த விவசாயிகள், அந்த தொழில இருக்கிறவங்களாம் நசிந்து போய் கடைசியில என்ன பண்ணிட்டாங்கன்னா, கம் தன்னுடைய பால் உற்பத்திகளையே கம்பெனியை மூடிட்டாங்க. அப்படியே அதை கம்ப்ளீட்டா விட்டு ஒழிச்சிட்டாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவிகிதம் கென்யா போன்ற நாடுகள் வந்து அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய பால் அந்த பொருட்களை நம்பிதான் இருக்கு. அவங்களால வேற வழியே கிடையாது. அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இதுதான் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய பொருளாதார போர். சரி, இது அந்த காலத்துல நடந்தது, இப்பவும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்தியாவினுடைய தலைமை எப்படி ஏது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எழுபத்தைந்து வருடம் ஆயிடுத்து சுதந்திரமா. காண கொடுக்கப்பட்ட விலைகள், பொருள் சேதமும் சரி, உயிர் சேதமும் சரி, மி தியாகங்களும் சரி, மிக மிக அதிகம். அதுல இருந்து பல பாடங்களை நம்ம கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம ஒற்றுமையா இருக்கோம். நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையுமே மீட்டெடுத்திருக்கோம். ரிசிலியன்ட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம முன்னேறிட்டோம். போக்ரான் போன்ற இடங்கள்ல நடந்த அணுகுண்டு சோதனையின் போது நம்ம மேல திணிக்கப்பட்ட சாங்ஷன் சொல்லக்கூடிய தடைகளை எல்லாம் நம்ம எதிர்கொண்டு அதையும் மீறி வந்து கடைசியில என்ன பண்ணிட்டாங்க, அந்த தடைகள் தான் உடைப்பட்டன. அவங்க போட்ட தடைகளை அவங்களே தான் உடைத்தெறிஞ்சாங்க. நம்ம ஒண்ணுமே செய்யல, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டா எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் இந்தியா பண்ணிருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் நல்லதுதான் செய்யறோம். நம்மளால வந்து இந்திய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் அமெரிக்கால அவ்வளவு அறிவுசார் பொருட்கள் எல்லாமே அங்க கொடுக்குறாங்க. அதாவது we are India is imparting knowledge அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இது. இரண்டாவது சொல்லலாம், நான் நானே சொல்லியிருக்கேன் சார், அவங்க எல்லாம் வந்து ஒரு மாதிரி ஐடி இண்டஸ்ட்ரி கூலி மாதிரின்னு வேலை செய்யறாங்கன்னு இருக்கட்டும், இருந்தாலும் அந்த நாலெட்ஜையும் இந்தியா தானே கொடுக்குது மற்றவங்களுக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட்டை நம்ம பார்க்கணும். உடனே சில பேர் சொல்லுவாங்க அவங்க தான் புத்திசாலி தான் இருக்கு, வர நான் அதை பத்தி பேசலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு, அது அப்புறமா பார்க்கலாம். அடுத்ததா நம்ம எதை பார்க்கிறோம்னா, நம்ம எந்த நாட்டினுடைய வர்த்தகம் செய்தாலும் அது பரஸ்பரமா நன்மை பயக்கக்கூடியதா தான் இருக்கு. சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா பிரயாஸ், அந்த முக்கியமான இது. ஸோ அந்த கொள்கையிலிருந்து, அதாவது நான் சொல்றது இப்ப கடந்த ஒரு பதினோரு ஆண்டுகளாக நம்ம முன்னெடுக்கப்பட்டுள்ள கொள்கைகள். அதாவது இந்தியா இன்னொரு விஷயம் எப்படி பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி நம்மளுடைய வர்த்தகத்திலையுமே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நமக்குன்னு சில கொள்கைகள் இருக்கு. அதாவது அறம் சார்ந்த கொள்கைகள். அந்த கோட்பாடுகள்ல இருந்து நம்ம மீறாம நம்மளுடைய வர்த்தகங்களும் மற்ற நாட்டினுடைய உறவுகளும் கோவிட் காலத்துல எந்த அளவுக்கு யாரையும் எதிர்கொள்ளாம யாருடைய பிரதி உபகாரம் எதிர்பார்க்காம நம்ம எல்லாருக்கும் உதவி செஞ்சிருக்கோம் ஏழை நாடுகளுக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவு. அதே மாதிரி இன்னைக்கு பல ஆப்பிரிக்க நாடுகள் வந்து இந்தியாவினோட மிக மிக நட்பாக இருந்து வர்த்தகம் போன்ற வர்த்தகம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், இன்வெஸ்ட்மெண்ட், அதுல எல்லாம் முன்னெடுப்புகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான கண்ட்ரி நான் உங்களுக்கு குறிப்பா சொல்ல முடியும். புர்கினா ஃபசோ, இப்ராஹிம் டராரோ பயங்கரமா தோஸ்தாயிட்டாரு இந்தியாவோட. அமெரிக்கா வந்து கண்டபடி ஏசுறாரு. அதை பத்தி தகவல் எல்லாம் எடுத்து வச்சிருக்கு, தனித்தனி வீடியோவை நம்ம பார்க்கலாம். அடுத்தது அதே மாதிரி பாத்தீங்கன்னா மொசாம்பிக், யாராலையுமே நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அங்க எண்ணெயும் கேஸும் வளம் இருக்கு. மற்ற பல கண்ட்ரிகளை ஒதுக்கி தள்ளிட்டு இந்தியாவுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. இப்ப கூட ஜெய்சங்கர் சமீபத்துல போயிட்டு வந்திருக்காரு, அதையும் பார்க்கலாம் நம்ம. ஸோ ஆக மொத்தம் இதெல்லாம் வந்து சரி. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய தலைவர், இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரிக்கு எப்பேற்பட்ட வரவேற்பு, எப்பேற்பட்ட அங்கீகாரம், எப்பேற்பட்ட ஒரு பாராட்டுதல் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுலதான் வந்து இந்த சாணக்கியா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு நாடு மிக சிறந்த நாடாக நன்றாக இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு குறிப்பா சொல்றாரு, ஸ்திரத்தன்மை, அமைதி, பொருளாதார வளர்ச்சி, கல்வி மேம்பாடு, இந்த மாதிரி பலதை சொல்லும் போது சப்த அங்கங்கள்ல தலையாயதா அவர் எதை குறிப்பிடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லீடர்ஷிப், தலைமை இருக்கணும். அதாவது அவர் வாழ்ந்த காலத்துல அரசன், கிங் அப்படிங்கிறது, அந்த அரசருக்கு சில பண்புகளை சொல்லியிருக்காரு அவர். வந்து அந்த அந்த பண்புகளெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா வேற எந்த நாட்டிலையுமே இந்த மாதிரிலாம் சொல்லியே இல்லை அப்படிங்கிறதுலாம் தெரியும். கொஞ்சம் நல்லா படிச்சோம்னா நல்ல அருமையான கருத்துக்கள். அப்படி சொல்லும் போது அவர் முக்கியமா ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கருத்தை, என்ன கருத்தை சொல்றாரு, ஒரு நாட்டினுடைய அரசன், அதாவது இன்னைக்கு தேதியில் நம்ம அரசன் வச்சுக்க முடியாது, பிரதம மந்திரியோ இல்ல ஒரு தலைவரோ ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இருக்கிறவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் நலம் சார்ந்ததை முதன்மையாக கருத வேண்டும் அப்படின்னு சாணக்கிய, ஆச்சாரிய சாணக்கியா சொல்றாரு. இப்ப இருக்கிற தலைவர் அந்த மாதிரி ஒரு அருமையான லீடர்ஷிப் இருக்கிறதுனாலதான் நம்ம கடந்த சில நாட்களாக டெலிவிஷன்களையும் ஊடகங்களையும் பல விதமான சந்தோஷமான செய்திகளை பார்த்துட்டு இருக்கோம். அது பிரதம மந்திரி வந்து ஜப்பானுக்கு போறதா இருக்கட்டும், இல்ல சைனாவில் போறதா இருக்கட்டும், அங்க நடக்கிற நிகழ்வுகளா இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அறியாம நம்மளுடைய மனதுல ஒரு குதூகலமும் ஒரு உறுதிப்பாடும் நமக்கு ஒரு கான்பிடன்ஸ் சொல்றாங்கல்ல, சந்தோஷமும் கான்பிடன்ஸும் நமக்கு நிறைய வந்திருக்கு. மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு. இந்தியா வந்து அடுத்த நாடுகிட்ட கை கட்டி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலைமை இல்லாம இன்னைக்கு வந்து சரிக்கு சமமா உட்கார்ந்து நம்மளுடைய சுயமரியாதையை, இதுதாங்க சுயமரியாதை. இங்க பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க சுயமரியாதை சுயமரியாதை. இந்தியா சமமா உட்கார்ந்துருக்கு, ட்ரம்புக்கு அடிபணிய மாட்டோம் அப்படிங்கிற அளவு நாங்க எங்க நாட்டினுடைய நலன் முக்கியம், என் மக்கள் நலன் முக்கியம், என் விவசாயிகள் நலன் முக்கியம், என்னுடைய கால்நடை வளர்ப்பாளர்கள் நலன் முக்கியம், மக்களினுடைய உடல் நலம் முக்கியம் அப்படி சரிக்கு சமமா உட்கார்ந்து பேசுறது இருக்கு இல்லையா, அதுதான் சுயமரியாதை அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி பல தரவுகளை பார்க்கலாம். சரி, எந்த மாதிரி கடைசியில என்ன மாதிரி ஒரு ஸோ ஆக வந்து ட்ரம்ப் என்ன செய்ய பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேரிஃப் ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் அப்படி இப்படின்னு போட்டு போட்டு இந்தியாவினுடைய கையை முறுக்க பார்க்குறாரு. இதை தவிர இன்னும் பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பிய யூனியன் அவங்கள கூப்பிட்டு நீங்க ம இந்தியாவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுங்க, அவங்க மேல தடைகளை விதிங்க அப்படிங்கிறாரு. அவங்க பேசாம இருக்காங்க, இன்னி வரைக்கும் ஒன்றும் சொல்லலை, பேசாம இருக்காங்க. எதனால அப்படின்னா, நீங்க பாருங்க, பிரெஞ்சு அதிபர் மேக்ரான் வந்து பிரிக்ஸ் மாநாட்டுல அடுத்த வருஷம் இந்தியாவில நடக்க போதுல நான் கலந்துக்க போறேன், கெஸ்டா வந்து கலந்துக்க போறேன்னு சொல்லி. இரண்டாவது உர்சுலா வான் வாண்டர்லின், அவங்க வந்து ஐரோப்பிய யூனியனுடைய தலைவர். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க எஃப்டிஏ சைன் பண்ண போறோம், ஐரோப்பிய யூனியனும் இந்தியாவும் ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்ட் ஆயிடுத்து, கையெழுத்து போட வேண்டியதான் பாக்கி, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஜப்பான் நம்ம கூட. இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்கும்போது இன்னைக்கு சைனா தன்னுடைய நிலைப்பாட்டை கம்ப்ளீட்டா மாத்திக்கிடுச்சு. குறிப்பா என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, எல்லாருமே இந்தியாவை நோக்கி இருக்காங்களே தவிர இந்தியா யாரையுமே எதிர்பார்த்து இல்லை. எல்லாருமே இந்தியாவை எதிர்பார்த்து தான், பாரதத்தை எதிர்பார்த்து தான் இருக்காங்க. ஸோ அந்த காலம் மலை ஏற்படுத்தி ட்ரம்ப்பே கொஞ்சம் ஆடி போயிருக்கு. ரெண்டு மூணு நாளாக அவர் பப்ளிக் மீட்டிங் எதுவும் வரல, பப்ளிக் அட்ரஸ் எதுவும் வரல, சோசியல் ட்ரூத் சோசியல்லே எதுவும் பதிவிடலாம் போடல. என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடில் வந்து இருக்கோம்னா, ஒன்று மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக புரியும், இது அந்த காலம் கிடையாது. நம்மளுடைய கையை முறுக்க முடியாது. நம்ம வந்து எதையுமே எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள். இதுக்கு நமக்கு வந்து சரித்திரத்திலிருந்து நம்ம சில பாடங்களை கத்துக்கிட்டோம். அது என்ன மாதிரி பாடம் அப்படின்னா, பல நூற்றாண்டுகளாக நாம குனிஞ்சு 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 அதனுடைய தாக்கங்களாலையும் அதனுடைய பாதிப்புகளையும் நம்ம அனுபவிச்சு அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள் மூலமாக இனிமே குனிஞ்சா, இனிமே பெண்ட் பண்ண, இனிமே நம்ம வந்து அழுத்தத்துக்கு அடிபணிந்தால் அதனுடைய விலை மிக மிக பெரியதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தாச்சு. அதனால நிமிர்ந்து நின்று சரிக்கு சமமாக சுயமரியாதையோட தான் நாங்க எந்த நெகோசியேஷனுமே முன்னெடுப்போம், அடிபணிய மாட்டோம். இது புதிய இந்தியா, நயா இந்தியா, புதிய தலைவர், அருமையான திறமையான உறுதியான தலைவர். இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுல வந்து இந்தியா இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறது. பல எக்ஸாம்பிள் நிறைய இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், இந்தியா எப்படி எதிர்த்து எதிர்த்து நிக்குது அப்படிங்கிறது. இந்த டாரிஃப் வார் மூலமாக, அதாவது பொருளாதார போர் மூலமாக எதை இந்த நாட்டுல சிதைக்க பார்க்கறாங்க. ஒண்ணு வந்து எப்பவும் அவங்க கையில் இருக்கிறது தான். மேற்கத்திய நாடுகள் எப்பவும் கையில் எடுக்கிறது வந்து டிவைட் அண்ட் ரூல் பாலிசி, அதைத்தான் இப்பயும் கையில் எடுக்கிறாங்க. அதை பத்தி ஒரு கேவலமான ஒரு இது வந்து இந்த பீட்டர் நவாரோன்னு அவர் தான் வந்து இந்த ட்ரேடு பத்தி எல்லாம் ட்ரம்ப்புக்கு ஏகப்பட்ட அட்வைஸ், ஆலோசனைகளை சொல்லிக்கிட்டு இருக்காரு. மிக மிக கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது கேவலம் கிடையாது, எல்லாருமே அதை கேவலம்னு பதிவு போட்டிருக்காங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சூழ்ச்சி. அதை அப்புறமா பாக்குறேன் நான், அதை தனியா பண்றேன். இப்ப நம்ம எதை கடைசியா நான் உங்க கூட ஷேர் பண்றேன், அதாவது எம்பசைஸ், குறிப்பிட்டு அழுத்தத்தோட சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ட்ரம்ப்னுடைய டாரிஃப் வார் இருக்குங்க இல்லையா, அதுல வந்து முன்னெடுக்கப்பட்டது வந்து divide and rule policy number one. இந்த டாரிஃபை போட்டு நமக்கு அழுத்தத்தை கொடுத்து நம்மளை அடிபணிய வச்சு நம்ம நாட்டுக்குள்ள அவர் அமெரிக்காவினுடைய பொருட்களை, குறிப்பா விவசாயம் சார்ந்த பொருட்கள், பால் சார்ந்த பொருட்கள் எல்லாம், அப்புறம் இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு, அதுக்கப்புறம் இந்த ஃபார்மாவினுடைய கோவிட்ல நம்ம கொடுத்த வேக்சின்களை உலகத்திலே எஃபெக்டிவ் ஆனதும் சீப்பானதும். என்ன உதாரணம் மட்டும் இங்க சொல்லிட்டு கடைசியா முடிச்சுக்கிறேன். ஃபைசர்னுடைய கம்பெனி இருநூத்தி நாற்பது பில்லியன் டாலர் அவங்களுடைய லாபங்க, அதுல இருந்து இப்ப முன்னூத்தி இருபது பில்லியன் டாலருக்கு அடி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பணத்தை கொட்டுறாங்க. அமெரிக்கன்ஸ்னால செய்யவே முடியல. இன்ஃபிளேஷன் கண்ணா பின்னு ஷூட் ஆக போகுது, பண வீக்கம் மிக மிக அதிகமாக போகுது. America is heading for a biggest crisis. அதனால ஞாபகம். ஸோ இந்த டாரிஃப் மூலமா என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தை சிதைப்பார்கள். அதனால என்ன ஆகும்னா நம்மளுடைய பொருளாதாரத்தை பலவீனப்படுத்துவாங்க. ஒரு தரம் பொருளாதாரம் பலவீனப்பட்டுடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பலவீனப்பட்டு க்ஷீணித்து விடும்ன்றாங்களா, அந்த மாதிரி ஆயிடும். இதுதான் அவங்களுடைய குறிக்கோள். ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை. திறமையாக தைரியமாக நம்ம எதிர்த்து நிற்கிறோம். அந்த மாதிரி பொருளாதாரமும் நாடும் பலவீனப்பட்டு விட்டால் சிவிலைசேஷன், அதாவது நாகரீகமே அழிக்கப்படும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதுக்கு நாங்க விடமாட்டோம்னு உறுதியா நிற்கிறாரு பாரத பிரதமர்.
கடைசியா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று வந்து இந்த டாரிஃப் வார்னால பல இன்னல்களுக்கு உள்ளாகும் பாரதம், அதன் மக்களுக்கும் அதனுடைய பாதிப்பு இருக்கும். இருநூறு ஆண்டுகளாக நம்ம பட்ட துன்பங்கள், நம்ம முன்னோர்கள் பட்ட துன்பங்களை விட இது ஒன்றும் பெருசாக இருக்காது. ஏன்னா பாரத பிரதமர் அதற்கான கவுண்டர் நடவடிக்கைகள்னு சொல்லக்கூடிய எதிர் நடவடிக்கைகளை எடுத்து காப்பாற்றுவார். இருந்தாலும் சில சங்கடங்கள் இருக்கும், அதை நம்ம எதிர்கொள்றதுக்கான தைரியம் நம்ம கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இது வந்து வெறும் டாரிஃப் வார் இல்ல பொருளாதார போர் மட்டுமல்ல, நமது சிவிலைசேஷன் இல்லை, அதாவது நாகரீகம், அதனுடைய சோல், அதாவது ஆன்மா, அந்த ஆன்மாவையே அழிக்கக்கூடியதாக இந்த பொருளாதார போர் இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. நாம எல்லாத்தையும் எதிர்கொள்ள தைரியமா, உறுதியோட, ஒற்றுமையோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி.